வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நல்லதை தேடுறதுனால தான் நம்மளுடைய பதிவுகள் தொடர்ந்து உங்கள் பார்வையில் பட்டுட்ருக்கு. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்லதே கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. சரிங்களா? அந்த வைப்ரேஷன், அந்த அதிர்வலைகள் தான் நமக்கு இன்றைக்கி என்ன நினைக்கிறோமோ அதற்கான அதிர்வலைகள் தான் நாளைக்கு அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த வகையில் இந்த பதிவு நம்ம மீன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அல்லது நீங்கள் மீனராசியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கணவன், மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக பார்க்கும்போது இந்த பதிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்லது உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் உங்களுக்கான ஒரு விடிவு காலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம இந்த பதிவுக்கான விஷயத்தை பார்ப்போம். ஐயா, இந்த சாம்பிராணி கேட்டு இருந்தவங்க, ஆர்டர் பண்ணியிருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை மெசேஜ் ஆர்டர் பண்ணவங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்பிட்டோம். மெசேஜ் பண்ணிவிட்டு இன்னும் ரிப்ளை வரல அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கி நாளைக்குள்ளே உங்களுக்கு நான் ரிப்ளை அனுப்பி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா இது நம்ம காய வச்சு அரைச்சி தான் கொடுக்குறோம். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ மீன ராசிக்காரர்களுக்கான இந்த இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மீன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட நபர்கள் அப்படின்றத நம்ம போன பதிவிலே தெளிவாக பார்த்துருந்தோம். கற்பனை திறன் அதிகமாக கொண்ட நபர்கள், கலைத்திறன் அதிகமாக கொண்ட நபர்கள், தொழில், வேலை இதுலாம் தனக்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி தனித்துவமாக தெரியணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் டிசைனிங், பியூட்டி பார்லர், இந்த மாதிரி மற்றவர்களை மட் அதாவது ஒரு கவரக்கூடிய, ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட நபர்கள் தான் அந்த மீன ராசியில் பிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஆரம்பமாகி இப்போ ஒரு பக்கம் வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மாதம் கேந்திரஸ்தானங்கள் மிக பலமாக இருப்பதால இதுவரை உங்கள் மனதை வாட்டி வதைத்து வந்த சில சிக்கல்கள் தீரக்கூடிய காலமாகவும் இருக்க போகுது. பெரும்பாலும் இந்த ஏழரை சனி, சனி பகவான் தாக்கம் அப்படின்னாவே எல்லாரும் பயப்படுவாங்க. ஐயோ சனி பகவானுடைய தாக்கம் வந்துருச்சா, இனி என்னென்ன நடக்க போதோ அப்படின்ற மாதிரிலாம் பயப்படுவாங்க. உண்மையை சொல்லணும்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்குன்றப்ப நீங்கள் நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, முடியாதவர்களுக்கு உதவி செய்வது, மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது, வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகிறது, குலதெய்வ வழிபாடு செய்வது, சனி பகவான் வழிபாடு செய்வது, இது போன்ற அந்த நேரத்திற்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். சனி பகவான் தாக்கத்திலும் நல்லதை அடைஞ்சு விடலாம். சரிங்களா? நல்லதை அடையலாம். இது தே இது சில விஷயத்தை ஃபாலோ பண்ணாதவங்க, அதற்கான அந்த நேர்மையான வழியில் பயணிக்காதவர்கள் தான் இதில் இந்த நேரத்தில் ரொம்ப ஒரு பாதிப்புகளை பார்ப்பாங்க. நல்லவர்களுக்கும் சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகள் இறுதியாக சனி பகவான் உங்களுக்கு ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு கொண்டு வந்து விட்டுருவார். சரிங்களா? அந்த அனுபவ பாடமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் இதற்கான ஆரம்ப காலகட்டமாக தான் தற்போது இருந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஆமாம், இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு தெரியும். மனதளவில் மனக்குழப்பங்களும் மனதில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் தற்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். வாழ்க்கையில் சில உறவுகளிடமிருந்து இந்நேரம் தள்ளி வந்திருப்பீங்க, தூரமாக வந்திருப்பீங்க, அல்லது பக்கத்திலே இருந்தாலும் பிரிவுகள், விரிசல்கள், கருத்து வேறுபாடுகள், நல்லது சொல்ல போய் கெட்ட பேர் வாங்கினது தான் மிச்சம். கூட பிறந்த உடன் பிறப்புகளே உங்களுக்கு எதிராக சில விஷயத்தை பேசுறது, பண்ணுறது, உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படுறது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில நல்லதை பார்த்தும் பொறாமப்படுறாங்க. உங்கள் மேலே நிறைய பார்வைகள் விழுது. ஏன் ஃபேமிலியில் இருக்கிறவங்களே சில விஷயத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளை உங்களுக்கு எதிரியாக நிற்கிறாங்க. ஆனாலும் பல இடத்துல நீங்கள் சரி சரி சரின்னு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போன நபர்கள் தான் நீங்கள். இருந்தாலும் பட்ட காலிலே படுன்ற மாதிரி உங்களையே தான் தேடி தேடி வந்து மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய சில விஷயத்தை இப்போ வரைக்குமே சில பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் இருக்குன்றப்ப கண்டிப்பாக நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். புதிய நபர்களை நம்புவதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் யாருக்கும் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்லைங்க, மற்றவங்க விஷயத்துக்கு நீங்கள் சப்போர்ட்டுக்கு போய் நிற்கிறது, பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் சம்மந்தமே அந்த விஷயம் அந்த விஷயத்துக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் கடைசியாக உங்களை மாட்டி விட்ருவாங்க. அதனால் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லணும், அட் அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. அதை நல்லதை நினச்சி போய் ஆல்ரெடி உங்களுக்கு என்ன கெட்ட பேர் வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஆகவே திரும்பவும் அந்த தவறை செய்ய வேண்டாம். ஏன்னா இங்கே தெரிஞ்சே தான் பலரும் பல தவறுகளை செய்கிறார்கள். அப்போ யாரையும் இங்கே யாரும் இங்கே தெரியாமல் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இல்லை. எல்லோரும் ஒரு இப்போ ஒரு குழந்தைங்களாக தான் சொல்லலாம் தெரியாமல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பெரும்பாலும் உங்கள் லைஃப்பில், அது குறிப்பாக மீனராசிக்காரங்க உங்கள் லைஃப்பை சுற்றி பாருங்களேன், தவறுகள் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாமே வயதில் மூத்த நபர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் உங்களை விட மூத்தவர்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். இதனால் ம மீனராசிக்காரங்களுக்கு என்ன மனநிலையில் என்ன தோணுது அப்படின்னு பார்த்தா, நமக்கு புத்திமதி சொல்ல சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களே இப்படி தவறுகள் செஞ்சால் நம்ம என்னத்தை சொல்கிறது, அவங்களுக்கு நம்ம புத்திமதி சொல்கிற நிலைமையில இருக்காங்களே அப்படின்னு ஒரு மன குமரல் இருக்கும் உங்களுக்குள்ள. சரிங்களா? அதனால தான் நான் சொன்னேன், இவங்களை சில நபர்களை மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. நமக்கான மாற்றத்தை நோக்கி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகணும். மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஜென்ம சனியில் இப்போ நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கால் வைக்கிறீங்களோ, எந்தெந்த சிந்தனைகளை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வருவீங்களோ, யார் யாருடன் பழகி கொண்டிருக்கிறீர்களோ, பேசி கொண்டிருக்கிறீர்களோ, யாருடைய சிந்தனைகளை உங்கள் மனசுக்கு கொண்டு வர போகிறீங்களோ, அது எல்லாம் தான் அடுத்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. இதை நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க.
அதனால தான் சொல்கிறேன், நல்லதை மட்டும் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. தேவையற்ற, ஏன்னா உங்களுக்கு அந்த ப்ளஸ்ஸு ஒரு இருக்குது, ஒரு ப்ளஸ் இருக்குது. என்னென்னா தேவையற்ற ஒரு நபர்கள், தவறான நபர்கள் தெரிஞ்சுட்டா உடனே விலகிற விலகி போகக்கூடிய ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்கும். அது ரொம்ப நல்லது தான். ஆனால் அதிலே ஒரு மைனஸ் இருக்குது. என்னென்னா உடனே நம்பக்கூடிய நபர்களும் நீங்கள் தான். உடனே ஒருத்தரை நம்பி க்ளோஸ் ஆயிடுவீங்க. அவர்கள் சரியில்லைன்னு தெரிஞ்சிட்டாலும் உடனே அவங்கள விலகக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் தான் இருப்பீங்க. சரிங்களா? ஆகவே ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டம் புதிதாக பழகக்கூடிய எந்த நபர்களிடமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். குறிப்பாக உங்ககிட்ட ஒரு நாலு காசு இருக்குதுன்னு தெரிஞ்சிட்டாலே பலாப்பழத்தில் ஈ மொக்கிற மாதிரி உங்களை தேடி வருவாங்க. சில விஷயத்த பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லுவாங்க, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல உங்களுடைய தேவைகளை அவங்களுக்கு பயன்படுத்திக்குவாங்க. புரியுதுங்களா? உங்களை அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்குவாங்க. அதனால் நீங்கள் இந்த நேர கட்ட காலகட்டத்தில் நீங்கள் பழகக்கூடிய நபர்களிடம் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே கவனம் ரொம்ப தேவை. சரிங்களா? அதே போல் தம்பதிகளிடையே திருமணமான நபர்கள் மீனராசிக்காரங்க தற்பொழுது கருத்து வேறுபாடுகள் போயிட்டு இருக்குது இப்போ லைஃப்பில். கரெக்டுங்களா? தற்போதைய காலகட்டம் கருத்து வேறுபாடுகள், மனக்குமுறல்கள், மன அழுத்தங்கள், கணவன் மனைவிக்கிடையே சண்டை வந்து மனைவியை கண்ணீர் விட்டுட்டு உட்காந்துருக்கிறது, மணவன் வந்து கணவன் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் டென்ஷனில் வெளியில் போகிறது, இந்த மாதிரி பல சம்பவங்கள் தற்பொழுது நடந்துட்டுருக்கு. ஐயா, நல்ல நேரத்தில் நல்ல காலகட்டத்தில் நம்ம ரொம்ப அப்படியே உற்சாகமாக புத்துணர்ச்சியோட பாதுகாப்பாக உஷாராக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. எப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கோ, எப்போ தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கோ, அப்போ நீங்கள் எப்படி அதுலேருந்து மேலே வரீங்கன்றதான் உங்களுடைய will power, அதுதான் உங்களுடைய திறமை. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுடைய சுயஜாதகத்தை போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுக்குறீங்க, பார்க்குறாங்க. இந்த காலகட்டம் மீனராசிக்காரர்கள், மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் போராட்ட காலமாக தான் இருக்க போகுது. கிரகநிலைகள் அந்த பலன்களை தான் கொடுக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், இந்த கஷ்டத்தை தாண்டி தான் ஆகணும், இதுதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான சில வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அது ஓகே. பட் ஆனால் இதை தாண்டி இந்த நேரத்திலையும் நல்லதை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இறங்கி அதற்கான வழிமுறைகளை பின்பற்றி உள்ளே நீங்கள் அந்த நல்லதை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே இதை விட ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த நேரத்தில் நல்லதை கொண்டு வர தெரிஞ்ச உங்களுக்கு இனி எல்லா காலகட்டமும் அந்த நல்லதை அடைவதற்கான வழிகள் தெரியும். அதற்காக தான் சொல்கிறேன், இந்த நேரம் உங்களுக்கு சனி பகவான் தாக்கம் இருக்குது, சுக்கிரன் பயிற்சியும் இந்த நேரத்தில் இப்போ ஆரம்பமாயிருக்குன்றனால அதான் பாருங்கள், ஒரு பக்கம் நல்லது இருக்குது, ஒரு பக்கம் கெட்டது இருக்குது, கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. இவை எல்லாமே இருக்குன்றனால அங்கங்கே அதது பக்கம் இருந்து ஒவ்வொரு பலன்கள் கிடைக்க தான் செய்யும். ஒரு நேரம் நல்லா நல்லபடியாக ஒரு பலன் கிடைக்கும், ஒரு நேரம் மன சோர்வாக இருக்கும், சில நேரம் மன குழப்பமாக இருக்கும், சில நேரம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். யார் மேலே கோ இப்போ பாருங்கள், கலவையான பலன்கள்.
இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் தான் கிடைச்சிட்ருக்கும். ஒன்று ஒரே மாதிரி நிரந்தரமான பலன்லாம் இல்லை. அப்போது இந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். நான் அன்னைக்கு ஒரு பதிவில் நான் சொன்னேன், அதுதான் உண்மை. அது நீங்கள் ஒருவேளை இதுக்கு முன்னாடி பார்த்த நபர்கள் ஓகே, ஒருவேளை புதுசாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுக்கு இது ஹெல்ப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்குது உங்களுக்கான பலம் என்ன, பலவீனம் என்ன, உங்கள் வெற்றிக்கான ரகசியம் என்னன்னு உங்கள் ராசிக்கான பேர்லேயே இருக்குது. நீங்கள் மீனம், இப்போ இந்த மேலே சுழிச்சு விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதை மறைச்சிருங்க. இதை மறைச்சிட்டு பாருங்கள். மனம், மனம்தான் மனம்தான் உங்களுக்கான முதலீடு. மனம் நல்லபடியாக இருந்தால் முன்னேற்றத்தை அடைவீங்க. மனம் குழப்பத்தில் இருந்தால் வீழ்ச்சியை பார்ப்பீங்க. மனதில் சஞ்சலங்களும் குழப்பங்களும் கோபங்களும் பயமும் இருந்தால் முன்னேற முடியாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரமே மனம்தான். ஏன்னா மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மன ரீதியாக தான் நிறையா விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகியிருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே, சிறு வயதுலேருந்து இப்போ வரைக்குமே மன ரீதியாக ஒரு அன்பா அன்பு பாசம் கிடைக்கிறதாகட்டும், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதாகட்டும், ஒரு கெட்ட விஷயம் நடக்கிறதாகட்டும், ஒரு அவமானத்தை பார்க்கறதாகட்டும், கோபம் அடையிறதாகட்டும், டென்ஷன் ஆகிறதாகட்டும், எல்லாமே மனசில் போட்டு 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 புதைச்சி வைக்கிற நபர்கள் நீங்கள். ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னை வரைக்கும் மறந்துருக்கீங்களா? கிடையாது. உங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா நல்லது கெட்டதையும் இன்னை வரைக்கும் நினச்சி நினச்சி பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எல்லா பிரிவுகளையும் துயரங்களையும் இன்னை வரைக்கும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இதை நீங்கள் வெளியே காட்டிக்காமல் இருக்கலாம், நீங்கள் வெளியே யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆழ் மனதில் உள் மனசில் பெரும்பாலும் இந்த சூழ்நிலையில தான் இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அது இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. அவ்வளோ சீக்கிரம் எதையுமே மறக்க முடியாது உங்களால், மறக்கவும் மாட்டீங்க. மனசுக்குள்ளே எப்போவுமே பழைய நினைவுகள் வந்து வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் ராசிக்கான ரகசியம் உங்கள் பேர்லேயே இருக்குது. மீனம், மீனம்ன்ற பேர்லேயே இருக்குது. மனம்தான். மனசை மட்டும் நீங்கள் சரியாக தயாராக ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக என்கரேஜாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிற எவ்வளோ பெரிய இடத்த வேணாலும் நீங்கள் ஈஸியாக அடைஞ்சிடலாம். உங்கள் சுயஜாதகத்தில் சில அமைப்புகள் சரியில்லைனாலும் உங்கள் முயற்சியால் நீங்கள் அடுத்த நிலைமைக்கு வரலாம். ஏன்னா யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாரும் கொடுக்கக்கூடிய ஜாதக கணிப்புகள், ஜோதிட கணிப்புகள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். இங்கே எல்லாருடைய சுயஜாதகமும் யாருக்கிட்டையும் கிடையாது. அப்போ ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லும், எதிர்காலத்தை சொல்லும். அப்போ நம்ம பொதுவாக ஒரு விஷயத்தை ஒருத்தர்கிட்ட ஆன்லைனில் கொடுக்குறோம், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறோன்னா அந்த பொதுவான விஷயம் பொதுவாக எல்லா எல்லா நபர்களுக்கும் அது பொருந்துற அளவுக்கு ஓரளவுக்கு அது பொருந்தணும். பொருந்தினாதான் அது பொதுவான பலன். இப்போ உங்கள் சுயஜாதத்தை பார்க்கும்போது நமக்கு தெளிவாக எல்லாமே அக்கு வேற ஆணி வேற தெரியுதுன்றது அடுத்தபட்சம். பட் ஆனால் ஆன்லைனில் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட கணிப்புகள் இல்லை வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எது பற்றின எந்த துறைகளில் நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் பெரும்பாலும் அதை ஒவ்வொரு கேட்டகரி நபர்களும் பார்க்க தான் செய்வாங்க. இப்போ இதே பதிவு மீனராசிக்காரர்களில் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, கடன் வாங்கி கடன் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, உடல் ரீதியாக பிரச்சனை இருப்பவங்களும் பார்ப்பாங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களும் பார்ப்பாங்க. அப்போ எல்லா கேட்டகரி நபர்களும் ஐயா இதே ராசியில் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பதிவுகள் பார்க்குறோம், அதற்கான கணிப்புகள் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா இது எல்லாருக்குமே பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, வேலை இல்லாத ஒரு நபர் மீனராசி நபர் நம்ம பதிவு பார்க்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்க முடிவு பண்ணுறாங்க, சரி ஓகே இந்த பதிவை நான் பார்த்துட்டேன், இனி எனக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும், இதில் சொன்ன சில விஷயங்கள் எனக்கு கனெக்ட் ஆகுது, எனக்கு அதன் மூலமாக சில நல்ல மாற்றம் வரும், ஃபாலோ பண்ணால் அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன்னு தோணுது, அப்போ அதுக்கான முயற்சி நான் எடுக்கிறேன்னு ஒரு மனிதன் ஆழ் மனதில் விதையை போட்டுட்டாலே முடிஞ்சிருச்சு, பாதி வெற்றிக்கான அறிகுறி வந்துருச்சுன்னு அர்த்தம், பாதி வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் ராசிக்கான ரகசியம் மனம்தான், மனசு தான், மனசு தான். இதில் நீங்கள் வந்து நான் நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக போய் யோசிச்சு பார்த்தாலும் கடைசியாக எங்கே வந்து நிற்கணும், உங்கள் மனசில் தான் வந்து நிற்கும். எந்த விஷயமா இருந்தாலும், வேலையாகட்டும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், நீங்களே நினச்சி பாருங்கள், எல்லாத்தையும் அந்த ஒரு மனசுக்குள்ளே போட்டு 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 வதச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதை நினச்சி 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 இன்றைக்கி டோட்டலாக மீனராசிக்காரங்க, அது இந்த காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கமும் ஒரு பக்கம் இருக்குன்றதால முகத்தை பார்த்தாலே தெரியும், ஏதோ ஒரு டிப்ரெஷனில், ஏதோ ஒரு சோகத்தில், ஏதோ ஒரு அப்படியே வாழ்க்கையின் வெறுப்புக்கு, வாழ்க்கை மீது வெறுப்பு வந்துட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தோற்றம் தெரியும், உங்கள் முகத்திலேயே தெரியும். முன்பு இருந்த அந்த பொலிவும் ஒரு புத்துணர்ச்சியும் இருக்காது. சரிங்களா? இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்ட தினங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் தேதியும் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி. சரிங்களா? நல்ல ஒரு, அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரந்தோறும் வியாழக்கிழமையில் தவறாமல் நீங்கள் குரு பகவானை வணங்கிவிட்டு வருவது தொழிலுக்கான வேலைக்கான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திரும்ப சொல்கிறேன், தொழில் வேலை இதில் எல்லாத்துலேயும் உங்களுடைய கிரியேட்டிவிட்டி தான் நல்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொண்டு போகும். அது உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி. ஹார்ட் ஒர்க்கெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் தான் கை கொடுக்கும். ஸ்மார்ட்டாக யோசிப்பீங்க, ஸ்மார்ட்டாக யோசித்து அதை அழகாக, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் பண்ணுற வேலையை ஒரு அரை மணி நேரத்தில் எப்படி முடிக்கலாம், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் எப்படி முடிக்கலான்னு ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அப்போ அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த வகையில் தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அணுகணும். அது நல்ல வழிகளாக இருக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நிச்சயமாக சரி பண்ணி ஆக வேண்டிய நேரம். இல்லைன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இன்னும் பெருசாகும் பிரச்சனை, சண்டைன்னு. இப்போவே குடும்பத்தில் ஆரம்பிச்சிருக்கும். ஏதாவது ஒரு உறவுகள் மூலமாக ஏதோ ஒரு மனக்கசப்புகளும் மன சஞ்சலங்களும் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ உங்களையே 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 பிளான் பிளான் பண்ணி உங்களையே நோண்டிகிட்டு இருப்பாங்க. இதனால் மீன ராசிக்காரங்க இது எதுக்காக நம்மக்கிட்ட வந்து வந்து இப்படி பேசுகிறாங்க, நம்ம மேலே என்ன நம்ம என்ன பண்ணணும், எந்த தப்புமே இல்லை, நம்ம மேலே இவ்வளோ கோவப்படுறாங்களேன்னு சொல்லி இவங்க மனதளவில் நொந்து போயிருக்காங்க. மீனராசிக்கார நண்பர்களே, சில விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. நீங்கள் பயப்படாதீங்க, குழப்பம் அடையாதீங்க. ஐயோ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ இவ்வளோ போராட வேண்டியது இருக்கான்னு நீங்கள் திரும்பவும் சொல்கிற உங்களுடைய ராசிக்கான ரகசியம் என்னென்னா உங்கள் மனசு தான். உங்கள் மனசில் அதை இதையும் போட்டு குழப்பி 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 தான் இன்றைக்கி எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு கேள்விக்குறியும் ஒரு குழப்பத்திலையும் இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதனால் வாழ்க்கை வெரி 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 ஈஸின்னு நினைங்க. எளிமை, நான் நல்லபடியாக வாழ்கிறது எளிமையான வழி, ரொம்ப எளிமையான வழி, நான் நல்லபடியாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறை அப்படின்னு உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் முதல்ல பதிய வைங்க. நல்ல நிலைமைக்கு நான் வந்துட்டேன், நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மனசில் போட்டு வைங்க. அடிக்கடி அதை பற்றி நினைங்க. பழகக்கூடிய நபர்களிடம், பேசக்கூடிய நபர்களிடம், பெரும்பாலும் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தவிர மற்ற எந்த நபர்கள், வெளி நபர்கள் வேறு யாராக இருந்தாலும் என்ன விஷயமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையற்ற வார்த்தைகளையோ தேவையற்ற விஷயங்களையோ யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்ககிட்ட கொஞ்சம் ஒரு விஷயத்தை கேட்டுட்டா போதும், அவங்கக்கிட்ட அப்படியே எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்த்திருவீங்க. இந்த பழக்கம் உங்ககிட்ட இருக்கும் பெரும்பாலும். அதனாலேயே உங்களை ஈஸியாக கணிச்சிருவாங்க. நீங்கள் எப்படி என்ன எது ஏதாவது நீங்கள் தான் எல்லாமே சொல்லிடுவீங்களே, அப்புறம் என்னத்துக்கு உங்களை பற்றி ஒரு விஷயத்தை டீட்டெயில் வேறு எடுக்க வேண்டியதாக தேவையில்லையே. கேட்டால் நீங்களே சொல்ல போகிறீங்க. அது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நல்லதை கொடுத்துருன்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. அது குறிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு தெரியும், யார் எந்த மனநிலையில் உங்ககிட்ட பேசுனாங்க, எதுக்காக பேசுனாங்க, என்ன தேவைக்காக பேசுனாங்க, எந்த இடத்துல நம்மளை ஏமாத்தணும்னு நினச்சாங்க, இன்றைக்கி எந்த நிலைமையில இருக்காங்கன்றது எல்லாத்தையும் உங்கள் லைஃப்பில் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்போ ஒரு முறை ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிட்டா அதை லைஃப் லாங் இனிமேல் அந்த தவறை செய்யக்கூடாது. அவன்தான் சிறந்த மனிதன். ஒரு வாட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறை செய்யலாம், தவறு செய்யாத மனிதர்களே இங்கே கிடையாது. பட் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தை ஆழ் மனதில் பதிய வச்சு இதுக்கு மேலே எந்த ஒரு அந்த மாதிரி விஷயங்களில் தலையிடவே கூடாது, இன்வால்வ் ஆகவே கூடாது. ஆகவே மீன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. கவனம் தேவை. எது எதில் கவனம் தேவைன்னா, நான் சொன்ன மாதிரி புதிய நபர்களின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள், சவகாசங்களில் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி எச்சரிக்கை எதில் வேணும்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கை நிச்சயம் தேவை. ரோட்டில் நடந்து போகிறப்ப கூட கவனமாக போங்க, தயவு செஞ்சு. ரோட்டில் நடந்து போகிறப்ப கூட கவனமாக போகணும். எங்கேயாவது குழியில் தண்ணிகள் தேங்கி இருந்ததுன்னா, தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்த கடக்க போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக கடக்கணும் இந்த காலகட்டம். வீட்டில் யாருக்காவது அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்துட்டு இருக்கிற காலமாகவும் இது இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் சில இடங்களில் சில விஷயத்தில் ஸ்ட்ராங்காகவும் நிற்கணும். சில விஷயம் மூலமாக நல்லதும் வர இருக்கும். அதற்கான ஒரு தயாரான மனிதனாக நீங்கள் நிற்கணும். சரிங்களா? இதை எல்லாமே மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல வாழ்க்கை தான் வாழ போகிறீங்க. நீங்கள் ஏங்க பயந்துக்கிறீங்க? நீங்கள் ஏன் குழப்பத்துக்கு போகிறீங்க? நீங்கள் நல்லா இருக்காமல் வேறு யார் நல்லா இருக்க போகிறா சொல்லுங்கள்? எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய நபர் நீங்கள். அப்போ உங்களுக்கு போய் கடவுள் வந்து தொடர்ந்து கஷ்டத்தை கொடுப்பாரா? ஐயா, இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டமும் வேதனையும் ஏதோ ஒரு விஷயத்தை கடவுள் உங்களுக்கு உணர்த்த வரார். அந்த ஞானத்தை உள்ளே கொண்டு வாங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எந்த நபர்களாக இருந்தாலும் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடந்தாலும் அதை டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள். எதுக்காக நடந்துச்சு, எந்த இடத்துல என்ன தப்பை நம்ம பண்ணணும், இனி அதுலேருந்து என்ன நம்ம கற்றுக்கணும், இனி எப்பையும் அதை பண்ணக்கூடாது அப்படின்ற எந்த விஷயம் நடந்தாலும் ஒரு அனலைஸ் பண்ணணும். இந்த வாழ்க்கை எளிதாக நம்ம நினச்சதை அடைஞ்சிட முடியாது. அணு அணுவாக இந்த வாழ்க்கையை நம்ம கண்காணிக்கணும். நிஜமாக தான் சொல்கிறேன். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை அணு அணுவாக நீங்கள் கண்காணிக்கணும். எப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குது, நம்ம மனநிலை எப்படிலாம் மாறுதுன்றதையும் நீங்கள் கண்காணிக்கணும். உங்கள் மனசையே நீங்கள் கண்காணிக்கணும். எந்த மாதிரி மனநிலை மாறுது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்காணிக்கணும். அப்போ தான் அடுத்த கட்டம் உங்களுக்கு. நீங்கள் இது எல்லாம் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் என்னங்க இவ்வளோ விஷயமாங்க லைஃப்பில் நம்ம நல்ல இடத்துக்கு வர்றதுக்கு என்னங்க ஒரு மணி நேரம் பேச வேண்டியதாக இருக்குதுங்க, என்னங்க நீங்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இவை எல்லாம் இவை அனைத்தும் உங்களுக்கு எளிமையாக முன்னேற்றத்தை கொடுத்துரும். கேட்க கஷ்டமாக தான் இருக்கும், ஃபாலோ பண்ணவும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு முறை இதன் மூலமாக நல்ல மாற்றத்தை பார்த்துட்டிங்கன்னா அப்படியே அமைதியாக கப்பு சுப்புன்னு உங்கள் வேலையை என்னமோ பார்த்து நீங்கள் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. அவ்வளோதான். இதுதான் இந்த நேரத்தில் தேவை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. உதவி பண்ண முடியலினாலும் யாருக்கும் உபத்திரம் செய்யாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லதை சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய மனிதர்களை புறக்கணிக்காதீர்கள். அவங்கள திட்டாதீங்க, எதுவும் பேசாதீங்க. நல்லது உங்களை தேடி வருதுன்னா அதை ஏற்றுக்கோங்க. நீங்கள் எப்போ நல்லதுக்கு எதிராக பேசுகிறீங்க அப்படின்னாவே அது உங்கள் பக்கம் ஒட்டாதுன்னு அர்த்தம். ஆகவே நல்லதை நினைங்க, இனி யாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவின் மூலமாக இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளாலே நீ தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.